குட்டி அம்மா, ஸ்கூல் கிளம்பலையா? தூக்கமாக இருக்குமா? என்னம்மா நீங்கள் காலையே கிளம்ப சொல்கிறீங்க? அங்கே மதியம், இப்போ காலை ஸ்கூலுமா? குட்டி, கொஞ்ச நாள் தான், ஒரு வருஷம் ஒரு நாலு வருஷம் கழித்து நம்ம அந்த ஸ்கூலுக்கே ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேயா? ஆமாம், சரி. பெரிய ரெடி ஆகு. ம் சரி, போ குட்டி. குட்டி, எனக்கு வெறும் எனக்கு உன்னை பயமாக இருக்குது. அவன் ஏதாச்சும் உன்னைய உன் பக்கம் அவன் பக்கத்து இழுத்துக்கிட வேணும்னு. நீ நான் உன்னை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். குட்டி, தயவு செஞ்சு அவன் கூப்பிட்டா நீ அவன் கூட போயிடாத. யாரு கூடம்மா? வாலி வந்த அவ்வளோதான். என்ன ஒட்டி கேட்குறியா? சீக்கிரம் ரெடி ஆகு. ஸ்கூல் ட்ரெஸ் எப்படி இருக்கு? ஓ குட்டியா, இது அவ்வளோ அழகா இருக்க. சரிம்மா. இங்கே பாரு, யார் உன்கிட்ட கூப்பிட்டாலும் யார்கிட்ட பேசினாலும் பரவாயில்ல, பட் பிரின்சிபல் மேமா பிரின்சிபல் மேம் இல்லை உன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் டீச்சர் அவங்க கூட பேசினா பரவாயில்ல. வெளியே வேறு யாராச்சும் புது ஆள் கூப்பிட்டாங்கன்னா போகாத, பேசுனாங்கன்னா பேசாத. நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், சரியா குட்டி? அப்புறம் நான் அம்மா உன்கிட்ட பேசவே மாட்டேன். சரிம்மா, சரி. எனக்கும் வேலைக்கு டைம் ஆச்சு, உனக்கும் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. ம் சரிம்மா.
ஹலோ, வந்து நிற்கிறானா? நான் உனக்கு தெரியாது போல, நான் நிற்கிறேன். ஓ, நான் கூட ஏதோ சுண்டலி நினச்சேன். ஓ சார், நீங்கள் சுண்டல் நினச்சிங்களா? நான் கூட ஏதோ காட்டெருமை முன்னுக்கு நிற்கிறேன்னு நினச்சேன். ஓ, நான் இந்த ஆஃபீஸோட எம்டி. என்ன பண்ணோம்? இங்கே பாரு, நான் ஆஃபீஸோட பார்ட்னர், ஞாபகம் இருக்கட்டும். ஏ உன்னைய சரி, ஏன் கூப்பிட்டேன்? ஏன் கூப்பிட்டேன்னா கிஸ் அடிக்க கூப்பிட்டேன். ஏ, நீ விளையாடுறது தானே? என்ன யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். சரி, கிட்ட வா. பாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச திரும்பி கொண்டு வரணும் நினைக்காத. எதுக்கு கூப்பிட்ட? ஒழுங்கு முடியாது சொல்லு. பார்ட்னராக இருக்கிறது தான் இருக்க, ஒன்றுமே தெரியல. ம், ஏன் எதுவுமே தெரியாதா? ஆஃப்டர் மார்க்கெட்டிங் கூட தெரியாத நீ எல்லாம் என்னை பற்றி பேச ஆரம்பிக்காத. மார்க்கெட்டிங் கூட தெரியாத முண்டு நீ எப்படி தான் ஆஃபீஸ் ரன் பண்ணுறீங்க? ஏய் உன்னைய, ஏய் என்னடா அடிக்கடி என்னைய பொம்மை இழுத்துக்கிட்டு இருக்கேன்? ஆ கேட்குறேன், உனக்கு வேறு வேலையே இல்லையா? நேற்று தான் இருந்துச்சு வேலை, நல்லா டைப்பாக டைட்டாக இருந்துச்சு. இப்போ இருந்துச்சா? இல்லை, நேற்று தான் ரொம்ப சந்தோஷமான வேலை. அது ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சு. அதனால நீ எந்த வேலை வேணாலும் செய், கக்கூஸ் கழுவுற வேலை கூட செய், எனக்கு என்ன வந்துச்சு? நான் யாருடா உனக்கு? சொல்லணும்னா சின்ன வீடு, சின்ன வீட கொம்புரம் தான் உன்னைய. ஏய், உனக்கு எப்படி கத்தி கிடச்சிச்சு? எனக்கு அந்த வயசாகிடுச்சு, இன்னும் சாப்பிட்ட கத்தியாவ எடுத்துகிட்டு போகணும் இல்லை கழுவி வைக்கணும்னு தெரியாதா? இங்கே வச்சிருக்க. இதுக்கப்புறம் என்ன சின்ன வீடுன்னு கொன்றுவேன். நான் பெரிய வீடுன்னு சொல்லாமா? அப்பா தொழிலா உன்னைய சொல்லுவேன், சொல்லு. குத்தி குத்தி கொள்ளுவேன். இப்போ சம்மந்தமே இல்லாமல் சண்டை போடுறேன். எனக்கு நிறைய வேலை இருக்குது, கிளம்புறியா? நான் ஒன்றும் சண்டை போட கூப்பிடல, நீ தான் சண்டை போட கூப்பிட்ட. நான் பேப்பரை சைன் போட சொன்னேன். அதிலே சொல்லி தொலைக்க மாட்டியா? எங்க இங்கே இருக்க பாரு பேப்பர், போடு. ம், போட்டுட்டேன். என்ன கிளம்பு.
அங்க பாருடா, அக்காவோட பொண்ணு நிலா வரா. எனக்கும் தெரியுதுடி பண்ணி. அப்பெல்லாம் நல்லா பண்ணியா? உண்மையா சொன்னா என்ன அக்கா வளைக்குடா. அம்மாதான் திஷ்டி பொம்மை. எஸ்கியூஸ் மீ, இப்படியா வந்து இருப்பீங்க? ஐயோ, அறிவில்லையா? இப்படி கேட்டுட்டா? இதுக்கு பிறந்தது எப்படிடா புனையாகு? என்ன நடக்குதுடா பாப்போம். என்ன இப்படி பேசுறீங்க? ஏ ஹலோ, நீங்கள் ஏன் இப்போ வந்து என்னை இடிச்சிங்க கேட்குறேன். இவ்வளவு ரோடு இருக்கு, இங்கே வந்து தான் கண்ணு தெரியாத மாதிரி இடிப்பீங்களா கேட்குறேன். எனக்கு கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, அதுக்கு மேலே வந்து இடித்தேன். சும்மா போய் சொல்லி கேட்டுக்காதீங்க. அம்மாவுக்கு பிறந்தவ எப்படி இருக்க பாரு, அதே மாதிரி திமிரு பிடிச்ச பேச்சு தான். திமிரு பிடிச்ச பேச்சா? பாம்பு காது. You continue continue. சரி சரி, வயசில் மூத்தவர் தெரியாமல் அறிவில்லையான்னு கேட்டுட்டேன். இதோ வயசில் சின்னவரான்னு தான் கேட்டிருப்பேன். சாரி சாரி, இப்படி பேசாது சரியா? எனக்கு என்னடா நடந்துச்சு? ரெண்டு பேரும் அடிச்சுக்கிச்சிங்க, ரெண்டு பேரும் சாரி கேட்டுக்கிச்சிங்க, ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்துக்கிட்டு போயிடுச்சிங்க. என்னடா நடக்குறீங்க? இப்படி தெரியும். சரி சரி. ஏம்மா நிலா, மணி இருக்க போது சீக்கிரம் வாப்பா. என் பேர் நிலான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் இந்த ஸ்கூல் ஸ்டாஃப். லோக்கல் டீச்சரா இல்லை பெர்மனன்ட் டீச்சரா? பெர்மனன்ட் டீச்சர்மா. டீச்சருக்கு எப்படி என் பேர் தெரியும்? பிரின்சிபல் என்ன கொடுத்தாங்க. பிரின்சிபல் ஸ்கூல் அட்மிஷனை உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன கிளாஸ் டீச்சரா? இல்லை இல்லை, உங்கள் கிளாஸ் நெக்ஸ்ட் டீச்சர். ஓ சரி, உங்களுக்கு எப்படி என் பேர் தெரியும்? அதுக்கு பதில் சொல்லுங்கள். என்னடா இவ்வளோ கேள்வி கேட்குற? ஏம்மா எனக்கு எப்படியோ தெரியுமா? சரி உள்ள போ. ஸ்கூல் வந்து செவன் ஃபார்ட்டிக்கு தானே கிளாஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். இப்போ டைம் வந்து ஆறு மணி, அப்படின்னாலும் ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே உள்ள வர சொல்கிறீங்க, இப்போ தான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகணுமா? சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? என்ன வேணும்? என்னதான் வேணும்? என்னதான் வேணும்?
ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி போச்சு. ஆமா போமா. ம் சரி சரி. அக்காக்கு பிறந்தது எப்படிடா இப்படி இருக்கு? ஐயோ, எனக்கு தலை வலிக்குதுடா. கேள்வியை மாத்தி மாத்தி கேட்கறதுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. பைத்தியத்துக்கு பைத்தியம் பிடிக்காம வெங்காயமா பிடிக்கும். ஏன் அட்மின்ட்ட தான் சொல்லணும்.
ஏய், என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாருங்க, அட்மினை ரொம்ப இழுக்கிறீங்க. வந்தேன், அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் வேற. செட்டுக்கு ரொம்ப நாள் வர. மூடுடா பண்ணி அட்மின் வந்தா நம்மளோட நிலமெல்லாம் சந்து சிரிக்க வச்சிருவாரு, ஞாபகம் வச்சுக்கோ. தெரியும் தெரியும். மீன் மேலே பயம் இல்லை. நாளைக்கு செட்டுக்கு வரேன், அதுக்கப்புறம் இருக்கு.